அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்கே வந்திருக்கிறோம் இன்னைக்கு? கோயம்புத்தூருங்க. கோயம்புத்தூர் எதுக்குன்னு கேட்குறீங்களா? புதுசாக வந்து இன்றைக்கி ஒரு பஸ் லான்ச்சு. என்ன பஸ் அப்படின்னு சொல்லுங்களா? பஸ்ஸு மேட்ரு அப்புறமேல் நான் சொல்கிறேனுங்க. முதல் முதல்ல நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக அர்பேனியா வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. வண்டி உள்ளே வந்தது. வந்தோடனே அந்த அர்பேனியா வீடியோ ஃபஸ்ட்டு நான் தான் எடுத்து போட்டிருந்தேன். யாருன்னு கேட்குறீங்களா? மனோஜ் ட்ராவல்ஸ். அவர் தான் நம்ம டிஎம்எஃப்ங்க. நம்மளுக்கு இப்போ பயங்கர குடும்ப நண்பர் ஆகிட்டார். அவர் வந்து இப்போ ஒரு புது வண்டி லான்ச் பண்ணிக்கிறாரு. அந்த லான்ச்சுக்காக தான் நம்மளை கூப்பிட்டுருக்கிறாரு. என்ன வண்டி ஏது வண்டின்னு நான் உங்களை காமிச்சாட்டுங்களா? வாங்க வாங்க போகலாம். இந்த பாரத் பென்ஸ் 12 மீட்டர் வண்டி தான் இப்போ புதுசாக இறக்கியிருக்கிறாரு. என்ன ஏதுன்னு சொல்கிறேங்க. கிட்டத்தட்ட 45 சீட்டு, 45 + 2. வாங்க வண்டி முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து பெல்காமில் இருக்கிற எம்ஜியில் தான் வந்து இவங்க பாடி கட்டிக்கிறாங்க. தனியாக சேஸ் எடுத்து கொடுத்து பாரத் பென்ஸில் அவங்களே வந்து இங்கே வருங்க. ஹைபீம் அது இங்கே ஒரு லைட்டு, இங்கே ஒரு லைட்டு, இங்கே ஒரு ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஹாலஜின்னு மேலே இண்டிகேட்டர் சின்னதாக கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக எல்இடி செட்டப், டிஆர்எல் மாதிரி செட்டப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் மஞ்சள் கலர் எல்இடி ஏற்று இருக்குது அதில் டிசைனுக்கு. அப்புறம் கீழே 2 ஃபாக் லாம்புங்க, மேலே ஏர் வந்துட்டு, கீழே ஏர் வந்துட்டு, இந்த இங்கே 2 எல்இடி லைட்டு. என்னதான் லைட்ஸ் இருந்தாலுங்க நைட்டு நேரம் நம்மளுக்கு முடியல, ஒரு 4 ட்ராக்கில் ஓட்டிகிட்டு இருக்கிற பவர் பத்தலைன்னா மட்டும் நீங்கள் இந்த மாதிரி எல்இடி லைட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சிங்கிள் ரோட்டில் தயவு செஞ்சு யாரும் யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து பஸ்காராக இருந்தாலும் சரி, லாரிக்காராக இருந்தாலும் சரி, வேன்காராக இருந்தாலும் சரி, அப்புறம் அந்த டீ போர்டு ஓட்டுறவங்க நிறையா பேர்த்துக்கு நான் சொல்கிற இது அதானுங்க. நிறைய பேர் எல்இடி நார்மல் சிங்கிள் ரோட்லேயே போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் எதுக்காக வந்தால் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, அப்புறம் டிம் பண்ணுங்க லைட்டெல்லாம். புண்ணியமாக போட்டுங்க சாமி. பாரத் பென்ஸு இங்கே பாருங்க, வைப்பர் எத்தாச்சோடு வைப்பர், பெரிய கண்ணாடி, மேலே வந்து மனோஜ், மேலே 2 கொம்பில் இது சைடு மிரரு, அப்புறம் கீழே 2 சைடு மிரரு, அவ்வளோதான் முன்னாடி. ஆனால் நல்லா செம சூப்பராக இருக்குதுங்க செட்டப் பார்க்குறக்கே. பாடி அந்த ஃப்ரண்டேஜ் பாடி இதெல்லாமே முதல்ல வந்து இதுக்கு பேர் வந்து வால்வோ லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த பாடி கட்டுற நேரத்தில். ஏன்னா அன்றைக்கி நான் வந்து நம்ம அந்த கேரவனுக்குள்ள பாடி கட்டிகிட்டு இருந்தோம்ல அப்போல்லாம். அப்படியே சைடில் இந்த பக்கம் வந்தோம்னா மேலே ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க பாருங்க. Safe journey, live tracking, GPS இருக்குதுங்க. ஃபுல் இந்த ஏசி, வண்டி ஃபுல்லாக ஏசி, சிசிடிவி இருக்குது வண்டிக்குள்ளே. உமன் சேஃப்டி மெயினான விஷயம் அதுதான். இந்த இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 6400 சிசி இருங்க, நான் அதை பார்த்துக்கிறேன், ரிஸ்க்குன்னு மறந்துட்டேன். ஆமாம், 6.4 லிட்டர் இன்ஜின், 6 சிலிண்டர் இன்ஜினுங்க. 235 BHP, 850 NM torque. இதனோட வீல் பேஸ் 5950 mmங்க. ஓவராலாக லென்த்து பார்த்தீங்கன்னா 11765 mm லென்த்து. எத்த சோண்டு வருங்க 12 மீட்டர் வண்டி. இதுக்கப்புறம் இன்னும் இருக்குதுங்க. இதுக்கப்புறம் 13.5 மீட்டர் வேறு ஒன்று இருக்குது. இது ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக பிக்சர்டு கிளாஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கே வருங்க, பென்ஸுங்கிற லோகோ நல்லா பெருசாக போட்டு மனோஜின்னு போட்டிருக்குது. அட்டகாசமாக இருக்குது வண்டி சைடு. என்னென்னா ஒரு வண்டிக்கு அழகு அந்த கலர் தான் செம லுக்கு. டயர் என்ன சைஸ்மா கொடுத்துருக்குறாங்க கரெக்டாக சொல்லுவாங்களா?
295 80
295 86 22. பார்த்து சொல்லாத, பார்க்காம சொல்லணும். ஆ ஆமாம், இங்கே வந்து அந்த சைலன்ஸோட இதில் இருக்க மாட்டிருக்குது.
பார்த்தேன். அந்த கை அங்கே வைக்க போட்டு
எத்த சூடு, கையை அங்கே வைக்கக்கூடாதுன்னு ஓட்டுருக்குது. சுட சுட இருக்குது, வெந்து போயிரு. இது இங்கே வந்து ஏட் ப்ளூ ஊற்றுறக்கு. இங்கே வந்து டீசல் டேங்கு. கிட்டத்தட்ட டீசல் டேங்க் பார்த்தீங்கன்னா 355 லிட்டர் கெப்பாசிட்டி. இருமா நீ காமிச்சிட்டா. அப்பா 355 லிட்ரு.
எத்தனை லிட்டரு கொண்டு போய் நிற்க வச்சுட்டு ஒரு வச்சுக்கோ.
ஆமாம், டேங்க் தனியாக செட்டிங்கு. இந்த டேங்க் போக தனியாக லக்கேஜ் வைக்கிறதுக்கு எவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாரு. இந்த பக்கம் ஏட் ப்ளூ சொன்னேன்ல, இந்த பக்கம் ஏட் ப்ளூவு, இங்கேயும் ஊற்றிட்டு இங்கேயும் ஒரு லக்கேஜ். இங்கே ஃபுல்லாக அந்த பக்கம் இருந்து வச்சுக்கலாம், இந்த பக்கம் சின்ன லக்கேஜ் இருந்தால் இந்த பக்கம் இருந்து வச்சுக்கலாம். தனியாக நினைக்க நல்லா வச்சுருக்கிறாங்க. லைட்டு, உள்ளுக்குள்ளே ஃபேனு. ஏன்னா இவங்க டிரைவர்லாம் போய் ஏதோ பார்க் பண்ணிட்டாங்கன்னா படுக்கிறதுக்கு வந்து தனி ஃபேன் அந்த பக்கம் படுத்துக்குவாங்க உள்ளுக்குள்ளே.
அங்கெங்க போய் படுக்கிறது?
ஆமாம், அப்புறம் எங்கே படுப்பாங்க? நிழலில் போட்டு படுத்துக்குவாங்க மரத்ததில்.
இல்லை,
ஆமாம், புறவுக்கான சைஸ் அதே தான். அப்படி தான் படுப்பாங்கம்மா வண்டியெல்லாம். இந்த இங்கே வந்து சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க, ஒரு எமர்ஜென்சி கேட்டு.
அது இறங்குறது
இந்த பக்கம் இறங்குறது தனியாக ஸ்டெப்பு, இண்டிகேட்டர்ஸு, சைடு ஃபுல்லாகவே ஒயிட் லைட்ஸ், இண்டிகேட்டர் லைட்ஸ் வருது. இது ஆமாம், இது நீக்கலாமா? இரு நீக்கி காமிக்கிறேன். இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஓ,
ஏன் இங்கே லக்கேஜ் எடுக்கும்போது வேர்க்குன்னு சொல்லி
லக்கேஜ் எடுக்கும்போது வேர்க்கிறக்கா? இல்லைம்மா, படுத்துக்கவும் செஞ்சுக்கலாம். இங்கே நல்லா கூலிங்காக இருக்குது தெரியுமா? இப்போ ஸ்டெப்னி அங்கே இருக்குது.
அங்கே ஸ்டெப்னி.
அதான் இப்போ இவ்வளோ வெயிலாக இருக்கிறது அதெல்லாம் நீ தலையில் விட்டு பாரு, பாரு எவ்வளோ கூலிங்காக இருக்குன்னு பாரு.
ம் ஆமாம்.
பார்த்தீங்களா?
ம் இதுக்கு எனக்கு வச்சு சாப்பிட்றது தானே.
ம், உன்னை வச்சு சாத்திரக்கு இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே புறக்கால வந்தோம்னா பார்க்கிங் சென்சார்ஸ். இதை 1 2 3 4 5 பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுத்துட்றாங்க. பின்னாடி கேமராஸ் இருக்குது. BharatBenz Manoj travels with the star இங்கே ஓட்டிருக்காங்க பாருங்க. இது வந்து கிளைடர் பாடி, பெல்காம் எம்ஜியோட கோச்சுக்கு எம்ஜி போட்டிருக்காங்க. எம்ஜி இங்கே வந்து கிளைடர்னு போட்டிருக்காங்க. www.manojtravels.in, Manoj travels Coimbatore. இதை நம்பர் போட்டிருக்காங்க பார்த்துங்க. 98650 89000 99924 12345. எப்படி நம்பர் ஈஸியாக இருக்குது விஸ்கன் மனப்பாடத்துக்கு. ஏன்னா இந்த வண்டியிலே மிக முக்கியமானது வந்து ஒன்லி ட்ராவல்ஸ். நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் நீங்கள் போகலாம். பர்மிட்டு கன்னியாகுமரி டு காஷ்மீர் நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம் ஃபேமிலியோட. 45 பேர், 30 சீட்டு 35 சீட்டுக்கு மேலே நீங்கள் வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு அந்த நம்பருக்கு போக முடியும். ஃபேமிலியோடு நீங்கள் போயிட்டு வரலாம். A to Z அவங்களே பார்த்துக்குவாங்க. எல்லாம் சீரும் சிறப்புமாக பார்த்துக்குவாங்க. அவங்க அவங்க ஃபேமிலியோட பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் ஃபுல்லாக லக்கேஜ் தான்மா. 1 2 3 4 5 எல்லாம் லக்கேஜ் கேர். இந்த பக்கம் ஸ்டெப்னி இருக்குது. லக்கேஜ் கேர் நீ காமிக்கிட்டா எப்படி ஸ்பேஸு எக்கச்சக்கமாக கிடக்குதுமா. அது மம்மனியா இதான் இந்த பக்கம் அந்த பக்கம் சவுறு இது கிடக்குது இடம். வண்டி கழுவுறதுக்கு புருஷு கிருசு எல்லாம் கிடக்குது. பெரிய ப்ரஷ்ஷு. பின்னாடி டயர் அதே தானே 295 80 22. ஆமாம், அவ்வளோதான். இந்த பென்ஸ் லோகோ தான் செம லுக்கு. அழகு வண்டியில் இருக்கிறது. வீல் கப்பே வேறு எம்ஜியோட தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து vacuum door, start stop emergency இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அருமை அருமை. சரி சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அப்பா
வேற வேற முடியல.
ஏற முடியல, இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கிறோம், அதனால் டயர்டு.
சாப்பிட்டு
சரி கேபின் அப்புறம் காமிச்சிக்கலாம். முதல் மெயினான விஷயம் உள்ளுக்குள்ளே போய் காமிக்கலாம்.
உள்ள போலாமா?
அதுதான், ஆமாம் உள்ளுக்குள்ளே போய் காமிக்கலாம். அமர்த்தி இழுக்கணும்.
ஐயோ
நீ இங்கே நிற்கிறியா? Okay okay. Travels மாதிரியே பண்ணிக்கிறாங்க பாரு. அந்த பர்த்து இந்த வண்டியில் ஒரு மாடலார், எல்லா வண்டியுமே அந்த மாதிரி தான். தனியாக சீட் செப்பரேட், டிரைவருக்கும் எதுக்குமே வந்து ஃபுல்லாக செப்பரேட் பண்ணி விட்டுட்டாங்க. சீட்டு கிரே கலர் செம சூப்பராக இருக்குதுமா. மெட்டீரியலு அப்படியே கடைசி வைக்கலாம். எனக்கு புது வண்டி வாசம். ஆ சீட்டுமா செமையாக இருக்குதுமா சீட்டு. அந்த குஷனு இங்கே வரு தை சப்போர்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 90-95% இருக்குது. தை சப்போர்ட்டு தான்.
ஒரே நிமிஷம் இருங்க.
தை சப்போர்ட்டுக்குன்னு தனியாக பண்ணி வச்சுருக்குறாங்க எல்லா வண்டிக்கும். ஆஹா அட்டகாசமாக இருக்குது. எவ்வளோ லாங் போனாலும் டயர்டு தெரியாதுமோ அந்தளவுக்கு அந்த சீட்டிங்கோட ப்ளக்ஸ் என்ன ப்ளக்ஸ் ஈகோ சீட்டு ரொம்ப நல்லா இருக்குது. வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு இடம் கொடுத்துறாங்க.
சூப்பரா.
ஃபோன் ஏன் வைக்கிறாங்க. இது புஷ்பேக். ஆமாமோ புஷ்பேக் தான். அந்த புஷ்பேக் இல்லாமல் எப்படி இருக்கணும்? அது இங்கே பாரு முன்னாடி வந்து தெரியுதா?
ம்
இது நேராக அப்படியே போகலாம் போகலாம் அப்படியே கொப்பா இங்கே வாரு. எப்படி செமையாக இருக்குதுல்ல?
சரி,
இந்த அளவுக்கு சாஞ்சிக்கலாம்.
ட்ரிப் எங்க போகலாம்?
ட்ரிப்பா அநேகமாக நம்ம ஃபேமிலி ட்ரிப்புக்கு அடுத்து இந்த வண்டி தான் நினைக்கிறேன்.
ம்
பேசிடலாம், மகிட்ட பேசிட்டு பேசிக்கலாம். இங்கே வந்து ஸ்பீக்கர்ஸ் தனியாக கொடுத்துட்றாங்க உள்ளுக்குள்ளே பேசுறதுக்கு.
ஏங்க அடுத்தது ஒன்றுன்னு சொல்ல மறந்துட்டீங்க.
இங்கே ரெண்டு ஏசி வந்துட்டு என்ன மறந்துட்டேன்?
இங்க பாரு, சார்ஜர் கொடுத்துருக்குறாங்க சீட்லேயே.
ஆ சார்ஜர் இங்கே.
ஹேண்ட் ரெஸ்ட் தூக்குங்க.
அட ஆமாம், இது இங்கே யூஎஸ்பி 1A1 21A1 ரெண்டு யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல.
சன் கவர். ம் ம் ம்
ஆ எல்லா பக்கம் அங்கே கொடுப்பாங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
நல்ல சாண்டல் கலர் ஸ்க்ரீனு, இது sandal colour design, sandal with ப்ரௌனில். ஹெட்ரெஸ்ட் அதே கலர் கொடுத்துருக்குறாங்க எம்ஜின்னு சொல்லி.
ம் நல்லா இருக்கு.
இங்கே ரெண்டு லைட்ஸு, அங்கே வந்து மெயின் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டு லைட்ஸ் இருக்குது, ரெண்டு ஏசி வெண்ட்டு, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இந்த இடமே நல்லா ரெக்ஸின்லாம் நல்லா பஞ்சு வச்சு ஸ்மூத்தாக வச்சு.
ம்.
எனக்கு சீட்டு தாம்மா பிடிச்சதே. இங்கே தொட்டு பாரு, இந்த எப்படி இருக்குன்னு பாரு, நெகு நெகுன்னு.
ம்.
அவ்வளோ ஸ்மூத்தில் நம்ம ஸ்விஃப்ட் சீட் மாதிரியே இருக்குது, அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது. நல்ல செட்டப். ஆனால் சன்ரூப்பா, சன்ரூப் தானே இது? ஒரு என்னன்னு தெரியல, இது எமர்ஜென்சி எக்ஸிட்டுமா இதுமே? ஆமாமோ, இது இழுத்து விட்டோம்னா இது ஓப்பன் பண்ணிக்கலாம். அங்கே ஒரு எமர்ஜென்சி, இங்கே ஒரு எமர்ஜென்சி.
எஸ்ஓஎஸ் கொடுத்துருக்குறாங்க.
எஸ்ஓஎஸ் தனியாக கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பட்டன் அமுத்தணும் அப்படின்னா அங்கே வந்து முன்னாடி இருக்கிறவங்களுக்கு இது எமர்ஜென்சி டாப்பு. ஆமாம், ஏசி வந்துட்டு மேலேயும் கொடுத்துருக்காங்கம்மா.
ஆமாம்.
மேலேயும் வந்துருக்குது, இங்கேயும் இருக்குது.
ஆமாங்க.
இதுலேயும் காற்று வருது, இதுலேயும் காற்று வருது. ஐயோ, அமுத்திட்டுனா தெரியாமல். ஆமாம், இது முன்னாடி பட்டன் அமுத்தம் தெரியாமல் அமுத்திட்டேன். இது ஃபுல்லாக அந்த அலுமினியம் பார்ட்டிஷன், மேலே லக்கேஜும் வச்சுக்கலாம். மேலே ஃபுல்லாக ஸ்பீக்கர்ஸும் தனியாக வச்சுருக்குறாங்க.
ஆமாம்.
அருமை அருமை. ஆனால் 45 சீட்டு காட்டி எவ்வளோ நீளமாக தெரியுதில்ல.
ஆமாம்.
இதெல்லாமே ஃபுல்லாக அந்த இது துணி ஒட்டிக்கிறாங்க எல்லா பக்கமே, லக்கேஜ் வைக்கிற இடம் பூராமே. அதுபோக டிவி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அதுபோக சப்வூஃபரில் கீழே மாட்டிக்கிறாங்க. இந்த அந்த இடத்துல வருது, அந்த இடத்துல.
இங்க பாருங்க, சீட் பெல்ட் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், சீட் பெல்ட். அட, இது என்ன பார்க்கல.
Bluetooth mode.
எல்லா ப்ளூடூத் மோடு பார்த்தியா, ப்ளூடூத் மோடு, சீட் பெல்ட்டு எல்லா இதுக்குமே சீட் பெல்ட் கொடுத்துருக்காங்களா?
ம்.
ஆமாம், எல்லா சீட்டுக்குமே கொடுத்துருக்குறாங்கம்மா.
ம். ம்.
இங்கே ஒரு சப்வூஃபரிங் கொடுத்துருக்குறாங்க ஒரு கீழே அடியில்.
லைட்டு பாரு.
அடங்கி ஒரு லைட்டு. இது ஃபுல்லாக எல்இடி. நான் இப்போ தான் பார்க்குறது. இது நான் நார்மலாக பார்க்கும்போது ஒன்றுமே தெரியல.
ஆமாங்க.
இப்போ தான் அந்த லைட் வச்சு போட சொன்னங்காட்டி போட்டார். இதெல்லாம் லைட் எரியுது. இங்கே மேலே ப்ளூ கலரு, மேலே ரெண்டு ப்ளூ கலர். இங்கே ஒரு கீழே நடக்கிறதுக்கு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
ரெண்டு பக்கம் ஃபுல்லாகவே லைட்டு எல்இடி, அடிக்கும் தலைக்கும். செம அழகாக இருக்குது நைட்டு பார்த்தா. இது நைட் எஃபெக்ட் நல்லா இருக்குது.
ம்.
சப்வூஃபர் காமிச்சியா கீழே?
எங்க?
அது கீழே அடியில் வரு, இதுக்கு அடியில் குமிஞ்சா தானே ஆகுது, குமியவே மாட்டேங்கிற.
ம். தெரியுது.
பரவாயில்ல, சேஃப்டிக்கு வந்து எல்லா பக்கம் சீட் பெல்ட்ஸ் கொடுத்துட்றாங்க. அப்புறம் இங்கே வந்து டிவி, பேனாசோனிக் டிவி, 32 இன்ச்சு டிவி. அப்புறம் இங்கே வந்து இங்கே ஒரு போர்டு, மனோஜ் ட்ராவல்ஸ். இங்கே இது நேம் அவங்களோட, கோயம்புத்தூர், மனோஜ் ட்ராவல்ஸ் கோயம்புத்தூர். இங்கே தனியாக நம்ம தான் டிரைவர்கிட்ட அர்ஜென்ட்டாக பேசணும் அப்படின்னா, ஹலோ மைக் டெஸ்டிங், வண்டி நிப்பாட்டுங்க, காப்பி குடிக்கணும், டீ சாப்பிடணும், அரிசியும் பருப்பு சாப்பிடணும் அப்படின்னா வண்டி ஸ்டாப்.
வண்டி நிப்பாட்டுங்க. எப்ப பார்த்தாலும் அரிசி பருப்பு.
எப்போ பார்த்தாலும் அரிசியும் பருப்பு. இங்கே தனியாக ஸ்டாப் பட்டன் கொடுத்துருக்காங்க Setting.
Paired.
இங்கே லைட்டு செம்மையாக இருக்கு எஃபெக்ட்டு. பாராமல் பார்த்த நெஞ்சம் ஜம் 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 பார்வை அது பாடட்டும். எத்தனை இருந்தாலுமா நம்ம ஏரியாவுக்கு போகலாம் வாமா. அடாடாடா, நம்ம ஏரியாவுக்கு இந்த பக்கம் போனோம்னா ஷூ வேறு போட்டிருக்கிறேன்னா இல்லை, நான் அந்த பக்கமே ஏறி வந்துடுறேன். ஏன்னா இங்கே பெட்டு மாதிரி போட்டுக்கிறாங்க பார்த்தியா. இப்போ டபுள் டிரைவர்லாம் போகும்போது அவர் ஓட்டிகிட்டு இருப்பார், இவர் அப்படியே சாஞ்சு அழுங்காமல் கொண்டுக்குவார். இந்த மெயினாக டிரைவரு கிளீனரு இவங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு இது. இந்த இடத்துல கம்பி தனியாக கொடுத்துருங்க, ஏன்னா தாண்டி வரக்கூடாதுல்ல, அதுக்காக. சரி, நான் அந்த பக்கம் போய் நான் அந்த பக்கம் ஏறி வர்றேன். ஏ ஐயோ தெரியுமா,
ஐயோ அம்மா, ஏற முடியலம்மா.
ஏறி வந்துட்டோமா.
அடுத்தது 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 இங்கே வந்துட்டுக்குற.
எங்கே இருமா, சீட்டுக்கு தள்ளி வச்சுக்கிறேன். வேறு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் வைக்கலாம். லாக் ஓப்பன் இந்த பக்கம், கண்ணாடி டஃப் அண்ட் கிளாஸ், அதுலேயும் என்ஜின் ஓட்டு இருக்குதுமா அவங்களது. BharatBenz இங்கே வருமோ, க்ரூஸ் கண்ட்ரோல் எப்படி ஸ்டேரிங்கில் லெஃப்ட் சைடில் அந்த ஆடியோ கண்ட்ரோலு, இதெல்லாம் நல்லா வட்டா பெரிய ஸ்டேரிங்குமா. 5 கீரு, ரிவர்ஸோட 6 கீரு, இதுவும் ஏர் பிரேக். அப்புறம் இங்கே ஏதோ 20 இது சுவிட்ச் வச்சுருக்குறாங்க. ஓ, டோட்டல் இதுக்குன்னு நினைக்கிற கனெக்ஷனு. டெஃப் ஆயில் இது, hazard, headlights, normal analogue meter, steering left திரும்பி இருக்குதா steering, vehicle okay, parking brake போட்டிருக்குது, டீசலு. இது என்னது இந்த பக்கம் ரைட் சைடு
இந்தங்க அந்த காமிங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குதுங்க.
ஒன்றும் தெரியலையே. அவ்வளோதான். ஃபுல் நல்ல மீட்ரு, ஃபுல் டேஷ்போர்டு மீட்ரு இங்கே இருக்குது. லைட்டிங் செட்டப்பு, செட்டு, ஏ செட்டப்லாம் இங்கே வந்துடுது. இங்கேயும்
யூஎஸ்பி
ஆமாம் யூஎஸ்பி ஒன்று டைப் சி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரிவர்ஸ் கியரோட 7 கீருமா மொத்தம், 6 கீர் ரிவர்ஸோட.
ஒரு 6.
ஆமாம், 6 கீர் ரிவர்ஸோட 7. இதை வைப்பர் இண்டிகேட்டர் இந்த பக்கம் வந்துடுது. இந்த பக்கம் இந்த பிரேக்கிங்கோட இதெல்லாம் இந்த பக்கம் வந்துடுது.
வைப்பர் இல்லம்மா. ஆ
இந்த பிரேக்கிங் வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான பிரேக்கிங் இது. அது எந்த அளவுக்கு வேணும் எக்ஸ்ட்ரா எடுத்தோம்னா அதுவே வண்டி இதாகும்.
ம்
ரைட், அந்த மாதிரி சிஸ்டம் கொடுக்குறதுக்கு அது ஒரு 8 இது கொடுத்துருக்குறாங்க.
இங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல கேமரா, உள்ள ஏற கேமரா அங்க பாருங்க, மேல பாருங்க அண்ணாது.
ஆ, எங்கே? ஆனால் ஆமாம், இங்கே camera, first aid box, lights, speakers, fan gain, இதுக்கு தனியாக ஸ்க்ரீனு.
ஆ இங்க பாரு, கீழே ஒரு கேமரா.
எங்கே? இங்கே தானே?
ம்
ஆமாம், முன்னாடி கேமரா பட்டிருக்குது இது.
ம்
பரவாயில்ல, எல்லா செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இன்ஜின் பார்க்கலாம் முறுமுறுன்னு. எப்படி போன முறை உண்டு. ஹேண்ட் பிரேக் எடுத்து விட்டாச்சு. சுப கழட்டி விட்டுக்கிறேன், ஏன்னா முதல் முதல்ல வண்டி எடுக்கிறோம். இது வந்து கம்பெனி யாருன்னு
ம்
நம்ம டீம் ஆஃப் தான் நிறைய பேர் கேட்டே கிடக்குறாங்க, பஸ் எங்கேயாச்சும் ஓட்டிகிட்டு போங்க ஓட்டிகிட்டு போங்க ஓட்டிகிட்டு போங்கன்னு. கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் டைம் கிடைக்குங்க, ஒரு நாள் போகலாம்.
எங்க போறீங்க?
அப்படியே இதில் போய் சுற்றி வர ஒரு ரவுண்டு.
எனக்கு பயமா இருக்கு.
ஓ, உனக்கு அந்த இது போல லாக் போட்டு விட்டுட்டா சீட்டு?
வேண்டாம் வேண்டாம், நீங்க ஓட்டி நான் பார்த்ததே இல்ல.
ஆ ஆ ஆடா பாவி, என்ன பாதி இப்படி சொல்லிட்டியேம்மா. அதுவும் இல்லாமல் நம்ம கொடிசியா கிரவுண்டில் தானே இருக்கிற, யாருமே இல்லையில. அப்புறம் என்ன
ஒரு பயம்தான்.
வண்டியில் நம்மளுக்கு பிடிச்சதே இந்த ஆரன். எப்படி எப்படி கம்பெனி இது ரூட்ஸ் ஆர்னு கம்பெனி ஆரன் இதில் வந்துடு, இதில் வந்து அந்த இந்த ஆரனு
பைப்பாரு.
பைப் ஆரன் பட வட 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 அப்படிங்க. அதில் நிறையா இதெல்லாம் மாற்றலாம், சாங்ஸு பப்பட பப்பட பப்ப
ஓ, எப்படி இருக்குதுங்க ஓட்டுறதுக்கு?
ஆரன்னு. அம்மா செமையாக இருக்குதும்மா.
இதாட்டுக்குதா காராட்டுக்குதா?
மெயினான விஷயம் தாளாட்டு, அதுதான் சொல்ல வர்ற மெயினான விஷயம்.
ம்
வண்டி ஃபுல்லாகவே ஏர் சஸ்பென்ஷன், ஃபுல்லாக ஏர் பலூனு முன்னாடி பின்னாடி.
ம்
அதனால தான் அப்படியே முதங்குது, தெரியுதா?
ம் ம்
அழுங்காமல் குலுங்காமல் முதங்குது வண்டி. அடா அடா அடா, தைரியமாக ஓட்டலாம். ம், அப்படியே போயிடலாமா எங்காச்சும் டூரு?
ரெண்டு பேரும் எங்க
ரெண்டு பேர், ஆமாம் ரெண்டு பேர் மட்டும் போர் அடிச்சிரு தனியாக. சரி, நம்ம டீமை ஃபராஷ் வந்தால் ஏற்றிக்குவோம் ஃபுல்லாக வண்டியில்
ரோட்ல போய் நின்னுட்டு கூப்பிடலாமா?
கூட்டிகிட்டு. ரோட்டில் இப்போவே வந்து நின்னா ரெண்டு டீமை வந்து பேசிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி போய் நின்னா வர நம்ம கூப்பிடவே வேண்டியதில்லை.
வாங்க மனோஜ் டிராவல்ஸ்ல கூட்டிட்டு போறோம் வாங்க,
மனோஜ் டிராவல்ஸில் கூட்டிகிட்டு போகிறோம், டிராவல்ஸ் போகலாம் வாங்க.
டூர் போலாம் வாங்க, வாங்க பாகிஸ்தான் போலாங்க.
ஆமாம், மெயினாக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு, ஐடி கம்பெனிக்கு அது மாதிரி மாத வாடகைக்கு கொடுக்குறாங்க. நான் அர்பேனியா வீடியோ பண்ணும்போது சொல்லியிருப்பேனுங்க, அர்பேனியா வச்சுருக்காங்க, அதுவும் இன்னோவா கிறிஸ்டா வச்சுருக்கிறாங்க,
ம்
அப்புறம் ஓல்டு இன்னோவா, சின்ன வண்டி பெரிய வண்டி, ஏகப்பட்ட வண்டி வாடகைக்கு, ஏகப்பட்ட வண்டி நிறைய வண்டி வச்சுருக்குறாங்க வாடகைக்குன்னு.
ம்
இந்த மாதிரி ஒரு பெரிய வண்டி ரொம்ப நாளாக போடணும்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்
45 சீட் போடணும். ஏன்னா எல்லாமே வந்து அவருக்கு டெம்போ ட்ராவலர் வரைக்கும் உனக்கு ஒரு 14 சீட்டு தானே வண்டி, அதனால் 45 சீட் போடணும்னு சொல்லிட்டு இருந்தார்.
ஆமாங்க.
ஃபஸ்ட்டு வண்டி போட்டார். அந்த ஃபஸ்ட்டு வண்டி லான்ச்சுக்கு நம்ம வந்துட்டோம் கரெக்டாக. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வீடியோ எடுத்து ஒரு வாரம் 10 நாள் கழித்து வரும். ஏன்னா நாங்கள் இன்னும் இது பேங்காக் போகிறேனுங்க. நான் எப்படி ஒரு வாரம் போயிடுவேன். போயிட்டு வந்தோன்னே தான் இந்த வீடியோ வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பேங்காக் சீரீஸ் வரும். எப்படி இருக்குதுங்க வண்டி? அடா அடா அடா, எப்படிங்க சும்மா அழுங்காமல் குலுங்காமல் ஆடாமல் அசையாமல் செம வண்டி. ஆரன் தான் ஹைலைட். ஏமா
ம் ஓ
எப்படி வேற போட்டா
வேண்டாம், கம்முனு வாங்க.
எப்படி? இதெல்லாம் ஒரு அழகுமா, ஒரு ஸ்டைல்மா.
அது ரோட்டு ஓயில் அடிச்சா பாருங்க, கிரவுண்ட்ல அடிச்சீங்களா?
பிரேக்கு மேலே காலை வச்சோம்னா சும்மா மசனாயாட்ட பிடிக்குது.
ஆ,
அப்படி பபக் சபக் பபக் அப்படிங்குது. ஹேண்ட்பேக் போடணும் வண்டி நிறுத்தணுன்னே. ஓகே, ஆமாம், இதான் ஹேண்ட்பேக்கு.
அதான் ஹேண்ட் பிரேக்கா?
எப்போ பஸ்ஸுக்கு இப்படி தான் வரும். சரி, புது வண்டி எடுத்த நம்ம டிஎம்எஃப் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம டிஎம்எஃப் சார்பாக நீங்களும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க நம்ம டிஎம்எஃப்க்கு. இவர் மேல் மேலும் வளரணும். இன்னொரு வண்டி கூடி சீக்கிரம் எடுக்க போகிறாரு. இது வந்து ஆப்போசிட் ஒன்று போடணும் இல்லைங்க இந்த வண்டி. இப்போ இந்த வண்டி சப்போஸ் வேலையில் அப்படிங்கும்போது டோட்டல் இது எல்லா பர்மிட்டும் இருக்கிறனால திடீர்னு இப்போ ஏதாவது ஊருக்கு இது போகிறாங்க, இப்போ வந்து ரொம்ப ரஷ் ஆயிடுது அப்படின்னா பெங்களூரு இந்த மாதிரி சென்னையெல்லாம் போகிற மாதிரி இருந்ததுன்னா இவங்க அந்த மாதிரி ட்ரிப்பும் ஓட்டிக்குவாங்க. ஏன்னா ஆல் ஓவர் இந்தியா பர்மிட் எல்லா பக்கமும் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோட நீங்கள் டூர் போகணுன்னா கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் எங்கே போகணுன்னாலும் சரி, ஏசியோட அது ஆக்சுவலாக கிலோமீட்டர் வாடகை, அப்புறம் நம்மளுக்கு இந்த நாள் வாடகைலாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. நான் வேணால் மனோஜ் ட்ராவல்ஸோட கான்டாக்ட் டீட்டெயிலாம் நம்பர் கொடுத்துறேன். ஆல்ரெடி நான் பஸ் ஃபுல்லாக காமிச்சிருப்பேன் நம்பரு. பட் இங்கேயும் நான் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன். நீங்கள் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மனோஜ் ட்ராவல்ஸுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டி வரைக்கும், நாள் வாடகையிலேருந்து மாத வாடகை வரைக்கும் அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கிறாரு. என்ன ஏதுங்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நல்லா தெரியணும் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கொடுத்துருவார். நம்ம டிஎம்எஃப்க்கு நம்ம சப்போர்ட் பண்ணால் யார் பண்ணுறதுங்க? நன்றி நன்றி. சரி, மறக்காம இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye TMF.